வணக்கம், welcome back to excellent Rangoli channel. நலம் நலமறியாவல். இன்றைக்கி வந்து அஞ்சு புள்ளி சந்து புள்ளி மூணு எடுத்துகிற சங்கும் மயிலும் கோலந்தாங்க. தமிழ்லே பார்த்துருப்பீங்க. நாளைக்கு புரட்டாசி சனிக்கிழமை இல்லைங்களா, அதுக்காக நம்ம சங்கு கோலம் கலர்ஃபுல்லாக போட்டாச்சு. எப்படி இருக்குன்றதை கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். லைக் போடாதவங்க லைக் போட்டுடுங்க. வேகமாக கமெண்ட்ஸை பார்த்துட்டே வந்துடலாம். இந்த கோலம் டிசைன் உங்களுக்கு தலைக்கீழ தாங்க தெரியும். எனக்கு வந்து கேமரா வைக்கிறதுக்கு வேறு வழி இல்லை, அதனால் தலைக்கீழ தான் தெரியும். நீங்கள் ரொட்டேட் பண்ணி வேணால் பார்த்துக்கோங்க, ஓகேங்களா? அடுத்தது இப்போ கமெண்ட்ஸை பார்த்துட்டே வந்துடலாம். முதலாவதாக நேற்று போட்ட கோலத்துலேருந்து தான் கமெண்ட்ஸ் பார்க்குறோம். நிறைய பெண்டிங் வருதுங்க, முழுமையாக வாசிக்க முடியல. முடிஞ்ச அளவுக்கு வேகமாக வாசிக்க முயற்சி பண்ணுறேன், ஓகேங்களா? முத்தமிழ் செல்வி அவங்க ஐடியிலேருந்து சூப்பர்னு சொல்லி அஞ்சு ஹார்ட் கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே நேற்று கோலத்துங்க, அதனால் லைனாக பேரை மட்டும் பார்த்துட்டே வரலாம். இபராவ் சிபிங்கிற ஐடியிலேருந்து அழகான கோலம்னு சொல்லியிருக்காங்க. ஜோதி அவங்க ஐடியிலேருந்து சூப்பர் சூப்பர்னு சொல்லி நிறைய ஹார்ட் கொடுத்துருக்காங்க. காஞ்சனா எம் அவங்க ஐடியிலேருந்து சூப்பர் சிஸ்டர்னு சொல்லியிருக்காங்க. ஜமுனா ஜன்னு சிஸ்டர், ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு கோலம், உங்கள் உங்கள் கோலம் என்றால் தனி அழகு சகோதரி, நாளை எங்கள் வீட்டு வாசலில் இந்த கோலம் போட்டு அசத்துகிறேன் சகோதரின்னு சொல்லியிருந்தாங்க. சிஸ்டர் இன்னைக்கு போட்டிங்களா அப்படிங்கிறதையும் சொல்லி வைங்க. அடுத்ததாக எஸ்கலா, hi sister, very beautiful and நைஸ்ன்னு சொல்லியிருக்காங்க. நம்ம சுதா சிஸ்டர், ஹாய் சிஸ்டர், எப்படி இருக்கீங்க, சூப்பர் சிஸ்டர் அப்படின்னு சொல்லி நிறைய ஹார்ட் கொடுத்துருக்காங்க. நம்ம உஷாராணி சிஸ்டர் சூப்பர் கோலம் வெரி நைஸ்ன்னு சொல்லி மூணு சூப்பர் சிம்பிளும் கொடுத்துருக்காங்க. விஜய் சிவா வெரி நைஸ்ன்னு சொல்லி தம்ஸ் அப் கொடுத்துருக்காங்க. அருணா ரமேஷ் சூப்பர் சிஸ்டர்னு சொல்லி நிறைய ஹார்ட்டும் சூப்பர் சிம்பிளும் கொடுத்துருக்காங்க. தேங்க்யூங்க, உங்கள் எல்லாத்துக்கும் நன்றி நன்றி. அடுத்தது சிஎஸ் கிஷோர் சிஎஸ்கே கிஷோர் குமார் அவங்க ஐடியிலேருந்து சூப்பர் அக்கான்னு சொல்லி நாலு ஹார்ட் கொடுத்துருக்காங்க. இது எதுக்குன்னா நம்ம விளக்கும் தாமரையும் வர மாதிரி போட்டோம் இல்லையா புரட்டாசி வியாழக்கிழமை, அந்த கோலத்துக்கான கமெண்ட். தேங்க்யூங்க. ரேஹா கணேசன் அவங்க ஐடியிலேருந்து சூப்பர்னு சொல்லியிருக்காங்க. முத்து அவங்க ஐடியிலேருந்து ஹாய் சிஸ்டர் எப்படி இருக்கீங்க, நாளைக்கு இந்த கோலம் நான் போட போகிறேன்னு சொல்லியிருக்காங்க. ஓகே சிஸ்டர், சூப்பர் சிஸ்டர் அப்படின்னு சொல்லியும் கமெண்ட் கொடுத்துருக்காங்க. ஓகேங்க. நம்ம ரஞ்சனி மகேஷ் சிஸ்டர் ரொம்ப நாளைக்கு அப்புறம் வந்திருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்குது சிஸ்டர், சூப்பர் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. கொஞ்சம் ரொம்ப நாள் வரலையேன்னு கேட்டிருந்தேன், உடம்பு முடியலன்னு சொல்லியிருந்தாங்க. உடம்ப பார்த்துக்கோங்க சிஸ்டர். அடுத்ததாக ஹரணா மிஸ்ரா அவங்க ஐடியிலேருந்து வெரி நைஸ்ன்னு சொல்லி தம்ஸ் அப் கொடுத்துருக்காங்க. ரத்தினாஸ் காரைக்குடி ஸ்பெஷல் அவங்க சூப்பர் வெரி நைஸ் அமேசிங்னு சொல்லி நிறைய ஹார்ட் கொடுத்துருக்காங்க. சண்முகம் தெய்வநாயகி அம்மா சூப்பர் அப்படின்னு சொல்லிட்டு சூப்பர்மான்னு சொல்லி நாலு ஹார்ட் கொடுத்துருக்காங்க. சகுந்தலா எஸ் அவங்க ஐடியிலேருந்து நைஸ் சிஸ்டர்னு சொல்லியிருக்காங்க. நம்மளுடைய மதியரசி மணி சிஸ்டர் கோலம் அருமை, இந்த கோலத்தை நோட்டில் போட்டு பார்த்தேன், நடுவில் மயிலும் அழகாக இருந்தது, நாளை வாசலில் போடப் போகிறேன், நன்றி சிஸ்டர் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க.
அடுத்ததாக உமா உமா அவங்க ஐடியிலேருந்து சூப்பர் சிஸ்டர்ன்னு சொல்லி சூப்பர் சிம்பிளும் கொடுத்துருக்காங்க. இது வந்து புரட்டாசி வியாழக்கிழமை ஸ்பெஷல் கோலத்துக்கு. உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றிங்க. அடுத்ததாக முத்தமிழ் செல்வி அவங்க ஐடியிலேருந்து நைஸ்ன்னு சொல்லி நம்ம வெள்ளிக்கிழமை புரட்டாசி வெள்ளிக்கிழமைக்கு போட்டோம் இல்லையா பூக்கோலம், அதுக்கான கமெண்ட் கொடுத்துருக்காங்க. மீனா என் அவங்க ஐடியிலேருந்து மூணு ஹார்ட் கொடுத்துருக்காங்க நேற்று போட்ட கோலத்துக்கு. தனலக்ஷ்மி தனம் லக்ஷ்மி அவங்க ஐடியிலேருந்து சூப்பர்னு சொல்லி ஹார்ட்டும் ஷவரும் கொடுத்துருக்காங்க. இது வந்து ஸ்டார் போட்டு விளக்கு போட்டோம் இல்லையா அந்த கோலத்துக்கான கமெண்ட் கம்யூனிட்டியில் போஸ்ட் பண்ணியிருந்தோம். தேங்க்யூங்க, thank you so much. நேற்று போட்ட கோலத்துக்கு சூப்பர் சிஸ்டர்னு சொல்லியும் கமெண்ட் கொடுத்துருக்காங்க. முத்து அவங்க ஐடியிலேருந்து சூப்பர் சிஸ்டர்னு சொல்லி மூணு ஹார்ட் கொடுத்துருக்காங்க. புரட்டாசி பெஸ்ட்டு சங்குப்பூ கோலம் போட்டோம் இல்லையா ரெண்டு நாள் முன்னாடி அந்த கோலத்துக்கு நன்றிங்க, நன்றி. பிரவீன்ராஜ் அவங்க ஐடியிலேருந்து சூப்பர் சிஸ்டர்னு சொல்லி கமெண்ட் கொடுத்துருக்காங்க. மூர்த்தி மூர்த்தி அவங்க ஐடியிலேருந்து சூப்பர் சிஸ்டர் வேளச்சேரி அப்படின்னு சொல்லியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். அதுதான் ஓகே ஓகேங்க. தமன்னா அப்படின்னு சொல்லியும் கமெண்ட் கொடுத்துருக்காங்க. நம்ம சங்கு மயில் கோலம், சங்கு ரெண்டு மயில் சங்கு தூக்கிட்டு இருக்க மாதிரி இருக்கும் இல்லைங்களா, அதுக்கும் விளக்கு கோலத்துக்கும் கமெண்ட் கொடுத்துருக்காங்க. ரத்தினாஸ் காரைக்குடி ஸ்பெஷல் நாளை சனிக்கிழமை சங்கு தாமரை கோலம் என் வீட்டு வாசலில் போட போகிறேன்னு சொல்லி நிறைய ஹார்ட் அள்ளி கொடுத்துட்டு ஒரே சூப்பராக போட்டு வேறு லெவல் அப்படின்னு போட்டிருக்காங்க. ரொம்ப ரொம்ப நன்றிங்க. இது எதுக்குன்னா இரண்டு சங்கு கோலங்கள்னு சொல்லி போன வருஷம் நம்ம போட்டிருந்தோம். ப்ளூ கலரில் ஒரு தாமரையும் சங்கு தாமரை மேலே இருக்க மாதிரியும் சங்குக்கு ரெண்டு பக்கமும் மயில் இருக்க மாதிரியும் போட்டிருந்தோம். அந்த கோலத்துக்கான கமெண்ட் கொடுத்துருக்காங்க. ஓகேங்க, thank you thank you so much. அனைவருக்கும் ரொம்ப நன்றி. நவீன் நவீன் அவங்க அடியிலேருந்து வெரி நைஸ்ன்னு சொல்லியிருக்காங்க நம்ம புரட்டாசி வெள்ளிக்கிழமை பூக்கோலத்துக்கு. நன்றிங்க. ரகுநாதன் அவங்க ஐடியிலேருந்து சூப்பர்னு சொல்லி ஹார்ட்டு ஷவர்லாம் கொடுத்துருக்காங்க நேற்று போட்ட கோலத்துக்கு. Amudha sister super super nice கோலம்னு சொல்லி ஹார்ட்டும் ஷவரும் கொடுத்துருக்காங்க. இது எதுக்குன்னா சிம்பிள் பேர்ட்ஸ் ரங்கோலின்னு நம்ம எல்லோ வித் ரெட்டில் கம்யூனிட்டியில் போஸ்ட் பண்ணியிருந்தோம், அந்த கோலத்துக்கான கமெண்ட். ரகுநாதன் இவங்க வந்து அநேகமாக நியூ சப்ஸ்கிரைபர்னு நினைக்கிறேன். இன்றைக்கி எல்லா கோலத்தையும் பார்த்துட்டு எல்லாத்துக்கும் லைனாக கமெண்ட் கொடுத்துருந்தாங்க. அனைத்து கோலங்களும் அருமைன்னு சொல்லியிருந்தாங்க. அழகிய தாமரை கோ படிக்கோலத்துக்கு, நம்ம விளக்கும் சங்கும் போட்ட கோலத்துக்கு சூப்பர்னு சொல்லியிருந்தாங்க. புரட்டாசி வெள்ளிக்கிழமை போட்ட கோலத்துக்கு சூப்பர் சூப்பர் சூப்பர்னு சொல்லி நிறைய ஹார்ட் கொடுத்துருந்தாங்க. ஓகேங்க, thank you thank you so much. நம்ம ரஞ்சனி மகேஷ் சிஸ்டர் சங்கு கோலம் சூப்பர் சிஸ்டர், நாளைக்கு இந்த கோலம் தான் போட போகிறேன் சிஸ்டர்னு சொல்லியிருந்தாங்க. புரட்டாசி பெஸ்ட்டு சங்குப்பூ கோலத்துக்கு தேங்க்யூங்க. ரகுநாதன் அவங்களே தான் அடுத்த கமெண்ட் வந்தாச்சு. வெரி நைஸ்ன்னு சொல்லி நம்ம பலவண்ண மயில் கோலத்துக்கான கமெண்ட் கொடுத்துருக்காங்க. அம்பிகா ரவி அப்படியா அவங்க ஐடியிலேருந்து மூணு ஹார்ட் கொடுத்துருக்காங்க அழகிய தாமரை படிக்கோலத்துக்கு. தேங்க்யூங்க, thank you so much. Raghunathan அவங்களே தான் நம்ம சிம்பிள் ஃப்ளவர் ரங்கோலிக்கு சூப்பர் நைஸ்ன்னு சொல்லி கமெண்ட் கொடுத்துருக்காங்க.
இப்போ போட்டோம் இல்லையா ரீசெண்டாக விளக்கு கோலம், அதுக்கு வந்து விளக்கு கோலம் ரொம்ப அழகாக வந்திருக்கு சிஸ்டர், சூப்பர் அப்படின்னு சொல்லி ஹார்ட்லாம் கொடுத்துருக்காங்க. அவங்களே தான் நம்மளுடைய மூணு கூடையில் தாமரை வர மாதிரி ஈஸி ஃப்ளவர் rangoli போட்டோம் இல்லையா, முன்னாடியே போட்ட கோலம் அது. அதுக்கு தாமரை அழகோ அழகுன்னு சொல்லியும் கமெண்ட் கொடுத்துருக்காங்க. ஹார்ட் போட்டு மூணு தாமரை போட்டிருப்போம், அதுக்கு சூப்பர்னும் கமெண்ட் கொடுத்துருக்காங்க. ரொம்ப நன்றிங்க. கோலம் முடிஞ்சாச்சு. இன்னும் நிறைய கமெண்ட் இருக்குது, ஆனால் வாசிக்க முடியலை. இந்த கோலம் உங்களுக்கு பிடிச்சிருக்குதாங்கிறத கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். இன்றைக்கும் நம்ம மயில் தான், நடுவில் சங்கு தான், கொஞ்சம் டிசைனை மாற்றிருக்கோம். இது கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புகிறோம். லைக் போடாதவங்க லைக் போட்டுருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. மற்றொரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.